குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு. குதிரையை ஆயத்தமாக்குனது அம்மா, ஜெயத்தை கொடுத்தது ஏசப்பா. நான் ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
உலகத்தில் ஏழு அதிசயங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் எட்டாவது அதிசயமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்த இரட்டை பிள்ளைகள் பத்தாம் வகுப்பிலும் பனிரெண்டாம் வகுப்பிலும் ஒரே மதிப்பெண் பெற்று ஆச்சரியமூட்டியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்கு பிறந்த இரட்டை பிள்ளைகளான பாலின் காருண்யா மற்றும் இவாஞ்சலின் சௌந்தர்யா ஆகிய இருவரும் பிறப்பில் மட்டும் ஒன்றாக பிறந்தவர்கள் அல்ல. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் சொல்லி வைத்தது போல ஒரே மதிப்பெண் பெற்றுள்ளனர். லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதும் தேர்வில் இவர்கள் இருவரும் வேறு வேறு இடங்களில் தேர்வு எழுதினாலும் ஒரே மதிப்பெண் பெற்றிருப்பது நம்மை ஆச்சரியமூட்டுகிறது.
என்னோட பேர் ஜே பேலன் காருண்யா, இவளோட பேர் இவாஞ்சலின் சௌந்தர்யா. நாங்கள் A P C Veerabahu matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறோம். நாங்கள் டென்த்தில் வந்து ஃபோர் எயிட்டி ஃபைவ் மார்க் ரெண்டு பேருமே சேமாக ஸ்கோர் பண்ணோம். அது மாதிரி இப்போ டுவெல்த்துலேயும் வந்து five eighty five mark score பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு இது ஃபுல்லாகவே காட்ஸ் கிரேஸ், ஏசப்பாவோட கிருபை தான். இன்னும் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ், எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ்னாலையும் தான். நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு. குதிரையை ஆயத்தமாக்குனது அம்மா, ஜெயத்தை கொடுத்தது ஏசப்பா. நான் ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
பாலின் காருண்யா மற்றும் இவாஞ்சலின் சௌந்தர்யா ஆகிய இருவரும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது எங்கள் வெற்றிக்கு காரணம் இயேசு கிறிஸ்து என்பதையும் பிறந்த நாள் முதல் எங்களை ஆதரித்து வருபவர் இயேசு கிறிஸ்து என்பதையும் உரக்கச் சொல்லியதோடு தங்களுக்கு மிகவும் பிரியமான கிறிஸ்தவ பாடலையும் பாடி தேவனை மகிமைப்படுத்தியுள்ளனர்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
பொது வலைதளங்களிலும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளிலும் இந்த மாணவிகள் பாடி துதித்த காட்சிகள் தற்போது வைரலாகி கொண்டுள்ளது. நம்மை ஆச்சரியமூட்டும் இவர்கள் இந்த ஆச்சரியத்துக்கெல்லாம் காரணம் இயேசு என்று தேவனை மகிமைப்படுத்தும் இந்த அரிய காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனை மகிமைப்படுத்துங்கள். இரட்டை சகோதரிகளுக்கு நம் வாழ்த்துக்களையும் பதிவு செய்வோம். நன்றி.